யார்கிட்ட போயும் என் பிரச்சனை தீரல அப்படின்னா அது உண்மையிலே பெரிய கொடுமை. நிறைய ஆண்கள் வந்து போய் சாமியார்களை பார்த்து, அருள்வாக்கு கேட்குறவங்கள பார்த்து, பல இடங்களில் போயிட்டு போலியான மக்களை நம்பி நம்பி பணத்தை விட்டுறாங்க. ஆம்பளையாக இருந்தால், பொம்பளையாக இருந்தால் கற்பு போதான், காசும் போதான். உங்களை எங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்களா, வர வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிஸ்மரிசம் பண்ணிடுறாங்க. நீங்கள் எங்களோட இருந்தால் தான் உங்களுக்கு உங்கள் கணவரோட சேர முடியும் அப்படின்னு சொல்லி காம இச்சைகளை காட்டுகிறார்களாம். தயவுசெய்து மக்களே கொஞ்சம் தெளிவாக இருங்க. ஒரே நாளில் வாழ்க்கையை மாற்ற முடியும், என்னால் 2 நாளாக மாற்ற முடியும், 3 நாளாக மாற்ற முடியும்னா கடவுள் அப்புறம் வேஸ்ட் இல்லை. யாரையும் நம்பி போய் ஏமாறாதீங்க. எல்லா இடத்துலையும் செட்டிங் நடக்குது. ஒரு 4 பேர் வச்சு பேச வைக்கிறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை மாறிச்சு, இது மாறிச்சு, அது மாறிச்சுன்னு. சத்தியமாக சொல்கிறேங்க, விதி என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். யாரையும் நம்பி போய் ஏமாறாதீங்க.